இந்திய மக்களோட சேமிப்பு பழக்கம் FD, RD அப்படின்னு பேங்கிங் சம்பந்தமா இருந்ததுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு மாறிட்டு இருக்கு அப்படின்னு RBIயோட governor Shakthikanth Das சமீபத்துல சொல்லியிருக்காரு. கடந்த ஜூலை 19ஆம் தேதி மும்பைல நடைபெற்ற பேங்கிங் பினான்சியல் சர்வீஸ் இன்சூரன்ஸ், அதாவது BFSI மாநாட்டில் தான் அவர் இந்த கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவங்க என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இப்பவும் இந்தியால FD போடுறது, RD போடுறது அப்படின்னு பேங்க் சார்ந்த ஒரு சேமிப்பு பழக்கம் தான் மக்கள் கிட்ட இருக்கு. ஆனாலும் அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா Mutual funds பக்கம் மாறிட்டு இருக்கு. என்னதான் அந்த banking sector வந்து டாமினேட் பண்ணாலும் கூட மக்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள போற அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை பேங்கிங் செக்டாருக்கான ஒரு வார்னிங்காவும் அவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா மக்கள் அதிக அளவுல பேங்க்ல பணம் டெபாசிட் பண்ணல அப்படின்னா அது ஒரு பெரிய பினான்சியல் கிரைசிஸை ஏற்படுத்தும். கடந்த 2023ல கூட சுவிட்சர்லாந்துல, யூஎஸ்ல எல்லாம் இந்த மாதிரியான ஒரு பினான்சியல் கிரைசிஸை சந்திச்சாங்க. ஸோ ஒரு கண்ட்ரியில பொதுவாகவே banking sector வந்து நல்லா செயல்படுறது ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு banking sector சிறப்பாக செயல்படணும் அப்படின்னா மக்கள் அங்க பணத்தை டெபாசிட் பண்ணணும், அங்க வந்து கடன் வாங்கணும், லோன் வாங்கணும். இந்த மாதிரி பேங்கிங் துறையில தொடர்ந்து பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கணும். ஸோ மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட முதலீட்டை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க எஃப்டிலையும் அவங்க வந்து பணத்தை வந்து சேமிக்கணும். அதுக்கு பேங்க்ஸ்லாம் நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வரணும், அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதிகப்படுத்தி கொடுக்கணும். ஸோ எப்படியெல்லாம் ஒரு கஸ்டமரை வந்து எஃப்டிலையோ இல்லை ஆர்டிலையோ வந்து முதலீடு செய்ய வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ பேங்க்ஸ் எல்லாம் அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு RBIயோட governor தெரிவிச்சிருக்காரு. பாரம்பரியமா fixed deposit போடுறது, recurring deposit போடுறது, இல்ல பேங்க்ல லோன் வாங்கிட்டு EMI கட்டுறது, இந்த மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா சாமானியர்களுமே வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப ட்ரஸ்டபிளான ஒரு ப்ராசஸாகவும் இருந்திருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே மக்கள் வந்து கம்ப்ளீட்டா அதுக்கு ஷிஃப்ட் ஆகல. நிறைய பேருக்கு அதுல வந்து ட்ரஸ்ட் இஷ்யூஸ் இருந்தது. நான் பணத்தை போட்டு இழந்துட்டா என்ன பண்றது, எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ப்ராப்பரா கிடைக்கலன்னா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு அதை பத்தின நாலேஜும் கம்மியா இருந்தது. ஸோ ப்ராப்பரான நாலேஜ் இல்லாம நான் எப்படி அதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா சமீப காலத்துல இதை பத்தின நிறைய நாலேஜ் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து செமினார்ஸ் எடுக்கிறாங்க. யூடியூப்ஸ்ல நிறைய வீடியோ பார்த்து எப்படி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மக்கள் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு மக்களும் Mutual funds பக்கம் நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் தான் பாரம்பரியமா இருக்கக்கூடிய பேங்க் FD, RD மாதிரியான ஸ்கீம்ல மக்கள் இன்வெஸ்ட் பண்றதை கம்மி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு வார்னிங்கான ரிப்போர்ட்டையும் RBI governor அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பெரும்பான்மையா மக்கள் என்னெல்லாம் பண்றாங்க, எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு பார்க்கும்போது அதிகப்படியா வந்து அவங்க பேங்கிங்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல, அப்புறமா பென்ஷன் சம்பந்தமான ஃபண்ட்ஸ்ல, இன்சூரன்ஸ் சம்பந்தமான ஃபண்ட்ஸ்ல இதுலலாம் முதலீடு செய்யறதையும் பார்க்க முடியுது. ஸோ ஃபர்ஸ்ட்ல என்னதான் வந்து banking sector இருந்தாலும் கூட Mutual funds பக்கம் நிறைய மக்கள் போறதுனால இது ஒரு அலாமிங்கா எடுத்துக்கணும் banking sector அப்படின்னு RBI governor வந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க எதுல அதிகமா இன்வெஸ்ட் பண்றீங்க? எஃப்டிஸ்ல தான் உங்களோட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கா, இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் நிறைய இன்வெஸ்ட் பண்றீங்களா? Mutual funds உங்களுக்கு ட்ரஸ்ட் வர்த்தியா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.